இன்றைய vedhavakku தம்மைப் போல் இருக்க விரும்பிய கர்த்தர். இந்த தலைப்பின் கீழாக நாம் ஒரு சில வேத பகுதிகளை வாசிக்க இருக்கிறோம், தியானம் செய்யவிருக்கிறோம். முதலாவதாக பார்க்கும்பொழுது, நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். வேதவசனம் சொல்லுகிற பிரகாரமாக இந்த இடத்துல பார்க்கிறோம், கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறதான காரியம். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் ஒன்றிலிருந்து பதினெட்டு வசனம் வாசிக்கும் பொழுது இங்கே இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. நாம் ஆராதிக்கின்ற, நாம் தொழுது கொள்கின்ற தேவன் பரிசுத்தராயிருக்கிறார். ஆகையினால் நாம் அவர் போல பரிசுத்தமாக வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பாவத்தை பாராத சுத்தக்கண்ணனாகிய தெய்வம், பரிசுத்தமுள்ள தெய்வம், அவரிடத்தில் ஒரு பழுதும் இல்லை. ஆகையினாலே அவரை பின்பற்ற விரும்புகிற, அவரை பின்பற்றுகிற, அவரையே சொந்த தெய்வமாக, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற யாவரும் பரிசுத்தராக ஜீவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பரிசுத்தராக வாழ வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், குருவை போல சீடன் இருப்பான். குரு எப்படி இருக்கிறாரோ அப்படியே சீடனும் இருப்பான். அப்படி இருந்தால் மாத்திரமே அவன் குருவை பின்பற்றுகிறவனாக காணப்படுவான். ஆகையினாலே நாம் பின்பற்றுகிறதான, நாம் ஆராதிக்கிறதான, நாம் தொழுது கொள்கிறதான, நாம் வழிபடுகிறதான, நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறதான தேவன் பரிசுத்தராக இருக்கிறார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. ஆகையினாலே நாமும் கூட பரிசுத்தராக இருக்க வேண்டும். அதைத்தான் தேவனும் இங்கு விரும்புகிறார். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் இப்படியாக சொல்லப்படுகிறது. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலையும் பரிசுத்தராயிருங்கள் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. நம்மை அழைத்த தேவன் பரிசுத்தர். ஆகினாலே நம்முடைய நடக்கை, நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல், நம்முடைய நோக்கம், நாம் செய்கிறதான எல்லா அசைவுகளும் அது பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. நம்மை அழைத்திருக்கிற தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறதான ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு அவர் விரும்புகிறதான காரியம் என்னவென்று சொன்னால், நாம் பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் பிதாவை தரிசிப்பதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் தேவனை தரிசிக்க, நம்முடைய வாழ்க்கையிலே அந்த தெய்வத்தோடு கூட தொடர்ந்து பிரயாணம் செய்ய, அந்த தெய்வத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், அந்த தெய்வத்திலிருந்து நன்மையான காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் நல்ல கிரியைகளையும் வரங்களையும் அபிஷேகங்களையும் தாளந்துகளையும் இரக்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் கனத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் நம் நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர். ஆகையினாலே நம்மை அதற்கென்றே அழைத்திருக்கிறார். நாம் பரிசுத்தமாக ஜீவிக்க வேண்டும் என்பதற்காகவே பரிசுத்தமாக இருக்கிறவர் மாத்திரமே அவரோடு கூட இருக்க முடியும், அவரோடு கூட வாசம் பண்ண முடியும். ஆகையினால் அவர் அதை அப்படியாக சொல்லுகிறார்.
அவர் பரிசுத்தமாக இருக்கிறதுனால் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்மை அதற்கென்றே அவர் அழைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய விருப்பங்கள் இது முதலாவதான காரியமாக காணப்படுகிறது. என்ன? நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக பார்க்கிறோம், நீங்களும் இரக்கமுள்ளவா இரக்கமாயிருங்கள், இரக்கமுள்ளவர்களாக, அதாவது இரக்கமாயிருங்கள் என்று இது வேதவசனம் சொல்கிறது. லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் இருபதிலிருந்து முப்பத்தெட்டு வசனங்களை பார்க்கும்போது, உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள். கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? இரக்கமுள்ளவராக இருக்கிறார். நாம் அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பொழுது, அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் தருகிறார். நம் மீது கரிசனையோடு கூட நம் மீது இரக்கம் கொண்டு நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். நாம் அக்கிரம செய்கிறவர்களாக இருந்த போதிலும், நாம் கடவுளை விட்டு தூரமாக இருந்த போதிலும் தேவன் நம்மை தேடி வந்து நம் மீது இரக்கம் பாராட்டினார், நம் மீது தயவு வைத்தார், நம்முடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கின்றார், நமக்கு போதுமானவராக இருந்தார் என்று இங்கு பார்க்கிறோம். அவருடைய குணங்களிலே மிக மிக அவசியம் ஒரு முக்கியமான குணம் இரக்கம். அவர் நம் மீது இரக்கமாக இருந்தபடினாலே நம்மை அந்த அக்கிரமத்துக்கு நேராக நம்மை விட்டுவிடாதபடிக்கு, பாவத்தையே நம்மை விட்டுவிடாதபடிக்கு, அழிவுக்கு நேராக நம்மை விட்டுவிடாதபடிக்கு நம்மை மீட்டெடுத்தார். நம்முடைய சாப பாவ வாழ்க்கையில் இருந்து, விக்கிரக ஆராதனையில் இருந்தோம், மனம் போன போக்கில் இருந்தோம், கடவுளை அறியாதபடிக்கு கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்து துரோகமான காரியங்களை செய்திருந்தோம். ஆனாலும் தேவன் நம்மை தெரிந்து கொண்டு நம்மை அவரை போல பரிசுத்தமாய் வாழ நம் மீது அவர் என்ன செய்தார்? இரக்கம் வைத்தார். அப்படி இரக்கம் வைத்தபடினாலே அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் கூட அப்படி இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் சொன்னால் கடவுளும் விரும்புகிறார். இங்கு பார்க்கிறோம், மத்தேயு எழுதிய சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நாம் இரக்கம் செய்தால் நமக்கும் இரக்கம் கிடைக்கும். நாம் மற்றவர்களுக்கு இரங்குவோம் என்று சொன்னால், நாம் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்வோம் என்று சொன்னால், மற்றவர்கள் தேவைகளை நாம் சந்திப்போம் என்று சொன்னால், நம்முடைய தேவையும் நம்முடைய சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்யக்கூடியதான நபர்கள் உண்டாக்குவார் தேவன். நாம் எந்த அளவினால் அளக்கிறோமோ அந்த அளவினால் நமக்கு அளக்கப்படும் என்று இங்கு பார்க்கும் பிரியமான. ஆகினால் நாம் கூட இரக்கமுள்ளவர்களாக இருக்க விரும்புகிறார். தேவன் பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறார். நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்க விரும்புகிறார். மூன்றாவதாக பார்க்கும்போது மூன்றாவதாக நாம் பார்க்கும்பொழுது, நீங்களும் அன்பாயிருங்கள். யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தைந்து வசனங்களிலே இப்படியாக இருக்கிறது, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று புதிய கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நம் மீது எப்படி ஒரு அன்புள்ளவராக இருந்தாரோ அதே போல இருக்க அவர் விரும்புகிறார். பிதா தேவன் தம்மேல் அன்பு வைக்கிறதான மக்களை மீட்கும்படிக்காக அவருடைய குமாரனையே, சொந்த குமாரனையே பூமிக்கு கொடுத்தார். நம் மீது அவர் அன்பு வைத்தபடினாலே, நம் மீது வைத்ததான அந்த பாசத்தினாலே அவருடைய குமாரனையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அன்பை அங்கு வெளிப்படுத்தினார். அதே போல் நாம் கூட ஒருவர் ஒருவர் அன்புள்ளவாக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய கிரியில் அதை வெளிப்படுத்த வேண்டும். தேவன் எப்படி அன்பாக இருக்கிறாரோ அதே போல் நாம் அன்பாக இருக்க வேண்டும். அது நமக்கு கொடுக்கப்பட்டதான் ஒரு கட்டளையாக இருக்கிறது. நம்மிலே அன்பு குறையுமோ குறையாதோ அது நமக்கு தான் தெரியும். நாம் அன்பாக இருக்கிறோமா அல்லது அன்புக்கு பதிலாக மாய்மாலம் செய்து கொண்டிருக்கிறோமா?
சற்று நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அதற்கென்றே நம்மை அவர் அழைத்தும் இருக்கிறார், தெரிந்து கொண்டும் இருக்கிறார். அதையே அவர் விரும்புகிறார். நம்மிடத்திலே கர்த்தர் விரும்புகிறதான காரியங்களை பார்க்கும்பொழுது அன்பாக இருக்க வேண்டும் சொல்லி அவர் விரும்புகிறார். பரிசுத்தமாக நாம் ஜீவிக்க வேண்டும், இரக்கமுள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும், அன்புள்ளவர்களாக கூட நாம் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக பார்த்தோம். நான்காவதாக நீங்களும் சற்குணராக இருங்கள் என்று நான்காவதாக பார்க்கிறோம். மத்தேயு எழுதிய சுவிசேஷ புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனம், முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தெட்டு வசனங்கள் வாசிக்கும்பொழுது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். அதையே அவர் விரும்புகிறார். இந்த இடத்துல பார்க்கும், பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நாமளும் பூரண சற்குணராய் இருக்க வேண்டும். நம்முடைய குணங்களிலே அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? சற்குணமாக இருக்கிறோமா? இரக்கம் செய்யக்கூடிய, அன்பு காட்டக்கூடியதான, இரங்கக்கூடிய, எல்லா நன்மைகளையும் காட்டக்கூடிய, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதான, எல்லா கடவுளுக்குரியதான எல்லா நன்மையான குணங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா? பொறுமை, அன்பு, நீடிய சாந்தம், தயவு, மன்னிப்பு, இரக்கம் இவைகள்லாம் நம்மிடத்தில் இருக்கிறதா என்ன சொன்னால், தி பிதா அப்படியாக சற்குணராக இருக்கிறார். நாம் கூட சற்குணராக இருக்க வேண்டும் சொல்லி தான் பிதா அங்கு விரும்புகிறார். மத்தேயு ஒன்பதாம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பூர்ண சற்குணராக இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு என்று இங்கு ஒரு நபரை பார்த்து சொல்லுகிறார். நாம் பூர்ணமாக முழுமையாக நற்குணம் நிறைந்தவர்களாக சற்குணராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தனக்கு உண்டானவைகளை விற்று கொடு அப்படி சொல்லுகிறதான, தரித்திரருக்கு கொடு என்று சொல்லுவதான அந்த வார்த்தையை அங்கே பார்க்கும் பொழுது உண்மையாகவே நம்முடைய குணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, நம்முடைய எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குது? பணத்தின் மீது இருக்கிறதா, பொருளின் மீது இருக்கிறதா, அல்லது ஆண்டவராகிய தேவன் மீது இருக்கிறதா? நாம் தேவன் மீது இருக்கும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்கிறதான அந்த க கடவுளுக்கு கொடுக்கக்கூடியதான உயர்வான காரியத்தை, கடவுளுக்கு கொடுக்கக்கூடியதான முதலிடத்தை கொடுக்காதபடிக்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களும் நாம் விட்டுவிட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த இடத்துல அந்த சீடனுக்கு இப்படியாக சொல்கிறார், அந்த நபருக்கு இப்படியாக சொல்கிறார், என்னை நீ பின்பற்றி பின்பற்றி வர வேண்டும் என்று சொன்னால் தனக்கு உண்டானவெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு என்று சொல்லி. அப்போ ஆண்டவரை பின்பற்றுவதற்கு தடையாக எதெல்லாம் வருகிறதோ அதையெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று ஒரு பொருள் காட்டக்கூடியதாக அங்கே காணப்படுகிறது. இந்த இடத்துல தேவன் எப்படியாக, நம்முடைய ஆண்டவர் எப்படியாக சற்குணராக இருந்தாரோ அதே போல் நாம் கூட சற்குணராக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் ஒழுங்கும் கிரங்குமாக சரியாக நேர்த்தியாக செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஐந்தாவதாக பார்க்கிறோம், நீங்களும் மன்னியுங்கள். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் மன்னித்தது போல நீங்கள் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று வசனம் சொல்கிறது. தேவன் எப்படி நம்மை மன்னித்தார்? நாம் தேவனிடத்தில் எப்படி நாம் இரக்கம் பெற்றோம்? நம்மை போல இரக்கத்தையும் மன்னிப்பையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நபருக்கு நாம் எப்படி இரக்கம் காட்டுகிறோம்? நாம் எந்த அளவுக்கு இரக்கம் பெற்றிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இரக்கம் காட்ட வேண்டும். நாம் எந்த அளவுக்கு தேவனிடத்திலிருந்து மீட்பை பெற்றிருக்கிறோமோ, எந்த அளவுக்கு தேவனிடத்திலிருந்து நாம் உதவிகளை பெற்றிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் உதவிகளை செய்ய வேண்டும். மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். அப்படி நாம் மன்னிக்கலன்னு சொன்னால் தேவன் நம்முடைய ச தவறுகளையும் நம்முடைய குற்றங்களையும் நம்முடைய மீறுதலையும் அவர் மன்னிக்க மாட்டார். நாம் மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் தேவனும் விரும்புகிறார். அவர் நம்மை எப்படி மன்னித்தாரோ, நம் மீது எப்படி ஒரு இரக்கம் செய்தாரோ, நம் மீது எப்படி ஒரு அன்பு காட்டினாரோ அதையே அவரும் எதிர்பார்க்கிறார். அதுதான் இந்த வேதவசனம் சொல்கிறது. அதைத்தான் தேவனும் விரும்புகிறார். கடைசியாக பார்க்கும், நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் ஒன்றிலிருந்து ஏழு வசனம் வாசிக்கும்போது, தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நாமும் ஒருவரில் ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவரையும் யாரையும் தடை செய்யக்கூடாது. யாரையும் நாம் ஒதுக்கி வைக்கக்கூடாது. தேவன் எப்படியாக நம்மை ஏற்றுக்கொண்டார், எந்த சூழ்நிலையில் நம்மை ஏற்றுக்கொண்டார், அதே போல் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிதா எப்படி நம் மீது அன்பு வைத்தாரோ, எப்படி நம்மை நேசித்தாரோ, எப்படி நம்மை நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார், முழுமையாக ஏற்றுக்கொண்டார், அதே போல் நாம் கூட அவரை பிரதிபலிக்கிறவராக நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரையும் தள்ளக்கூடாது, ஒருவரையும் அசட்டை செய்யக்கூடாது, ஒருவரையும் பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடாது. உயர்வு தாழ்வு, நிறம், படிப்பு, அந்தஸ்து, ஜாதி, பணம் என்று சொல்லி எதையும் பார்க்காதபடிக்கு எப்படி தேவன் நம்முடைய சூழ்நிலையை அறிந்து முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார், அதே போல் நாம் கூட மற்றவர்களையும் எல்லா சூழ்நிலையும் கூட கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல் நாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அப்படி செய்யவே தேவன் விரும்புகிறார். தம்மை போல் இருக்கத்தான் கர்த்தர் விரும்புகிறார் என்று நாம் பார்த்தோம். நாம் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அதே போல் நாம் இருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராக இருக்கிறார், அவர் இரக்கம் காட்டுகிறவராக இருக்கிறார், அவர் அன்பாக இருக்கிறார், அவர் சற்குணராக இருக்கிறார், அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார், அவர் எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். நாமும் கூட அப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் அந்த பிதா விரும்புகிறார். அப்படி நாமும் கூட அவரை போல நாம் இருப்போம் என்று சொன்னால், அவரை போல இருக்க விரும்புவோம் என்று சொன்னால், பிதாவில் இருந்துதான அதே குணங்கள் நம்மிடத்தில் காணப்பட வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி காணப்படும் போது உண்மையாகவே நாம் அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக, அவரை உயர்த்துகிறவர்களாக, அவருக்கு துதி கன மகிமை செலுத்துகிறவர்களாக நாம் காணப்படுவோம். தொடர்ந்து அப்படி தேவன் நாம் உயர்த்துவோம். தேவனை போல நம்மும் நாமும் எல்லா காரியங்களிலும் செயல்படுவோம். தேவனுக்கு நாம் பிரியமானவர்களாக, தேவன் விரும்புகிறவர்களாக, தேவன் எதிர்பார்க்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். அதையே கர்த்தரும் விரும்புகிறார். அப்படி நாம் செயல்படுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்ம எதிர்காலங்களில் நம்மோடு கூட இருக்கிறதான எல்லா சூழ்நிலையும் மாற்றி நம்முடைய தேவைகளாம் சந்தித்து நமக்கு போதுமானவராக இருப்பார். தொடர்ந்து தேவன் வா தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். அந்த வசனத்தின்படி வாழ நாம் முற்படுவோம். கர்த்தர் நம்மோடு வந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.